நடிகர் சரத்குமார் பார்த்தீங்கன்னா நைன்டிஸ் காலகட்டத்தில் தொடங்கி இப்போ வரைக்குமே முன்னணி நடிகராக தான் வலம் வந்துட்டுருக்கிறாரு. அதே போல் அஜித்தும் ஆரம்பத்தில் பல போராட்டங்களுக்கு அப்புறமா தான் கதாநாயகனாக தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பித்து இப்போ பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பாராத ஒரு இடத்துல இருக்கிறாரு அப்படின்ட்டு தான் சொல்லணும். அதோட அஜித்குமாருக்கு அதிகமான ரசிகர்களுமே இருக்கிறாங்க. அஜித் நடிகராக மட்டும் இல்லாமல் car race, bike race, rifle சுடுதல், ட்ரோன் பயிற்சியாளர், இந்த மாதிரியான பல வகையான திறமைகளை அவருக்குள்ளே இருக்குது. ஸோ ஒரு அற்புத கலைஞராகவே அஜித் இருக்கிறாரு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இவர் நடிகர்கள்லேயே கொஞ்சம் வித்தியாசமானவர் கூட அப்படிங்கிற மாதிரியா தான் எல்லாருமே சொல்லிட்டு வராங்க. அதுக்கு காரணம் அஜித் பார்த்தீங்கன்னா மற்ற நடிகர்கள் போல கலை நிகழ்ச்சிகளையும் திரைப்பட இசை வெளியீட்டு விழாக்களையும் கலந்துக்கிறது கிடையாது. இது தனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரியா வெளிப்படையாகவே அஜித் சொல்லியிருக்கிறாரு. இந்த நிலையில தான் நடிகர் அஜித் குறித்து நடிகர் சரத்குமார் பார்த்தீங்கன்னா ஒரு சில தகவல்களை வந்துட்டு பேசியிருக்கிறாரு. ஸோ அதுதான் இப்போ இணையத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே பேசப்பட்டுட்டு வருது. சரத்குமார் தன்னுடைய சினிமா வாழ்க்கை என் குடும்ப வாழ்க்கை குறித்து பேட்டி ஒன்றில் பேசியிருந்தார். அதில் அஜித் பற்றி அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்பட்டப்போ, அஜித்குமார் எனக்கு ரொம்பவே பிடித்த ஒரு நபர், அவர் ஒரு வித்தியாசமான கேரக்டர் உள்ளவர். ஆரம்பத்தில் அஜித்துக்கு ராதிகா ரொம்பவே ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி அஜித்தே என்கிட்ட பெருமையாக பேசியிருக்கிறாரு. அதே போல் அஜித்துக்கு ஏதாச்சும் குழப்பம் இருந்தால் எனக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு கேட்பார். நான் வீட்டில் தான் இருக்கேன்னு சொன்னால் உங்களை நேரில் பார்க்கணும்னு சொல்லுவார். நானும் வாங்கன்னு சொன்னதும் அவரே நேராக என் வீட்டுக்கே வந்துடுவார். வீட்டில் இருந்து அவருடைய குழப்பத்தை என்கிட்ட பேசுவார். நானும் என்னுடைய அனுபவத்தை அவர்கிட்ட சொல்லியிருக்கேன். அப்படி பல முறை நடந்திருக்குது. ஆனால் ஒரு முறை திடீர்னு ஒரு நாள் எனக்கு ஃபோன் பண்ணார். நானும் என்ன அப்படிங்கிற மாதிரியா விசாரிக்கும் போது தான் என்னுடைய படத்துக்கு உங்கள் கட்சியிலேருந்து ஒருத்தர் போராட்டம் பண்ணுறாரு, உங்கள் கட்சியில் உள்ளவர் அப்படின்னா நீங்களும் அதுக்கு உடந்தையா அப்படிங்கிற மாதிரியா என்கிட்ட கேட்டார். நான் அதுக்கு நீங்கள் சொல்கிற அந்த நபர் என்னுடைய கட்சியிலே இப்போ இல்லையே, அவரை நான் அப்போவே தூக்கிட்டேன் இந்த மாதிரியா சொன்னேன். இந்த மாதிரியா அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா தனக்கும் அஜித்துக்கும் ஏற்பட்ட மனக்கசப்பு குறித்தும் வெளிப்படையாகவே பார்த்தீங்கன்னா சரத்குமார் பேசியிருக்கிறாரு. அதே போல் சரத்குமார் விஜய்க்கும் நெருங்கிய நண்பராக இருக்கிறாரு. விஜயோட தலைவா திரைப்படத்தில் அவர் நடித்ததுக்கு அப்புறமா விஜய் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருந்ததுமே பெரிய அளவில் பிரச்சனையை ஏற்படுத்தி இருந்துச்சு. சரத்குமார் பார்த்தீங்கன்னா போகிற போக்கில் விஜயை குறித்து சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு போயிட்டாரு. அவர் மனசில் தோணுதை சொல்லியிருந்தாலுமே சூப்பர் ஸ்டார் பட்டத்தோட இருக்கிற ரஜினியுடைய ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் விஜய் மேலே இதனால் கோவப்பட்டாங்க. அதோட அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சரத்குமார் மேலேயும் ரஜினியோட ரசிகர்கள் அவங்களுடைய கோவத்தை இணையத்தில் தெரிச்சு தெரிவிச்சுட்டு வந்தாங்க. ஆனால் இது குறித்து விளக்கத்தை பார்த்தீங்கன்னா சரத்குமார் ரஜினிகாந்த் கிட்டேயே சொல்லியிருந்தாராம். அதுக்கு ரஜினிகாந்தும் நான் எதுவுமே தப்பாக நினைக்கல இந்த மாதிரியா சொன்னதாக கூட சரத்குமார் பார்த்தீங்கன்னா பேசியிருந்தார். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.